Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெற்றிலைவள்ளி கிழங்கு வச்சு பொரியலும் அதுக்கப்புறம் வெற்றிலைவள்ளி கிழங்கு அவியலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இந்த கிழங்கு வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கும் போதே வாங்கி இந்த மாதிரி வந்து செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதுதான் வந்து வெற்றிலைவள்ளி கிழங்கு. நான் ஆல்ரெடி இதோட வீடியோ வந்து ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த கிழங்கு வந்துட்டு பாருங்கள், இந்த சைஸில் தான் இருக்கும். நம்ம இதோட ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் மட்டும் பாதி மட்டும் எடுத்து பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட தோல் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மேலே தோல் வந்து சீவனா நல்லாவே ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா கத்தி வச்சு கூட இந்த மாதிரி வந்து மேல் தோல் சீவி எடுத்துக்கலாம். சீவிட்டு அது இந்த மாதிரி வந்து ஷேப்பில் வந்து உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை ஒரு தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் வழவழப்பாக இருக்கும். அதை தண்ணியில் ஒரு 2 தடவை அலசி எடுத்துகிட்டு அந்த வழவழப்பு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோடவே வந்து இந்த அலசி வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் இல்லை, கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கு கொஞ்சமாக குழம்பு தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கிழங்கு வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா குழஞ்ச மாதிரி வெந்துடும். அதனால் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 to 8 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா வற்றிட்டு எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இது வந்து உருளைக்கிழங்கு பொரியலை விடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த கிழங்கு கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது சீசனில் தான் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க, இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு வச்சு அவியல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவியல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன். இதுவும் வந்து ஃபுல்லாக போட போகிறதில்ல, இதில் பாதி நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறையா மண் இருக்கும், அதனால் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப திக்னஸாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் தண்ணியில் எடுத்து போட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா இதில் வழுவழுப்பாக இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதை எடுத்து போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு பாதி அளவுக்கு இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். வேகும் போது இடையில ஒரு டைம் எடுத்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த ஒரு தொடப்பு குச்சி எடுத்து இதை கிழங்குல வந்து குத்தி பாருங்கள். குத்தி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்குச்சுன்னா கிழங்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். தண்ணியை எடுத்து வடிச்சிட்டு கிழங்கு வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கிழங்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒரு சிலர் சுகர் வச்சு சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி அவியலும் பொரியலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.